வணக்கம். ஒரே ஒரு சின்ன பழக்கம் உங்க வாழ்க்கைய மொத்தமா மாத்த முடியுமா? அதாவது காலையில கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கிறதுனால மட்டும் ஒருத்தரோட எதிர்காலமே பிரகாசமா ஆகிடுமா? இன்னைக்கு நாம அலச போற விஷயம் இதுதான்.
ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி.
ஆமா, உங்களுக்காக நீங்க அனுப்பி வச்சிருக்கிற ஆதாரம் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து எடுத்த ஒரு சின்ன பத்தி. நவம்பர் 18ஆம் தேதிக்கான இந்த குறிப்பு.
சரி.
இது அதிகாலையில எழுந்திருப்பது பற்றி பேசுது. ஆனா இது வெறும் early to bed early to rise மாதிரி ஒரு சாதாரண அறிவுரை இல்ல. இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
இந்த ஒரு பத்தில இருந்து அதிகாலையில எந்திரிக்கிறது ஏன் முக்கியம், அதுவும் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்ற அந்த நேரத்துக்கு அப்படி என்ன சிறப்பு, அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னு ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது வெறும் ஒரு சுய முன்னேற்ற டிப்ஸா இல்லாம எப்படி ஒரு ஆன்மீக பயணமா மாறுதுன்னு பார்க்கலாம்.
கரெக்ட். இந்த குறிப்பு ஒரு கேள்வியோட தொடங்குது. இறைவா, உன்னை போற்றுதற்குரிய பிரம்ம முகூர்த்தத்தில் நான் உறங்கிக் கொண்டிருப்பது முறையோ? இதை கேட்கும்போதே இது ஒரு புலம்பல் மாதிரியும் இருக்கு, அதே சமயம் நமக்கு நாமே கேட்டுக்கிற ஒரு கேள்வியாவும் தோணுது. இதை எப்படி எடுத்துக்கிறது? இது ஒரு குற்ற உணர்ச்சியிலேருந்து வர்ற கேள்வியா?
ரொம்ப அருமையான ஒரு பாயிண்ட் அது. இது குற்ற உணர்ச்சியா இல்லையாங்கிறது நீங்க எந்த மனநிலையில இதை படிக்கிறீங்கிறத பொறுத்தது.
ஓஹோ.
ஆனா இதோட உண்மையான நோக்கம் குற்ற உணர்ச்சியை தூண்டுறது இல்ல. இது ஒரு உரையாடலை தொடங்குது. உங்களுக்குள்ளேயும் இறைவனுக்கும் இடையே ஒரு உரையாடல்.
சரி.
போற்றுதற்குரிய பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற வார்த்தைகளை பாருங்க. அதாவது புகழப்பட வேண்டிய, கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நேரம்.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு பொன்னான நேரத்தை நான் தூக்கத்துல வீணடிக்கிறேனே, இது சரியான்னு கேட்கறது ஒரு வாய்ப்பை தவற விடுறோமேங்கிற ஆதங்கம்தான். இங்க பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு ஆசிரியர் தெளிவா சொல்றார்.
அது என்னன்னு சொல்றாரு?
சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அதோட உச்சத்தை அடையிற நேரம். இது ஏதோ ஒரு குத்துமதிப்பான அதிகாலை நேரம் இல்ல, ஒரு குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த காலகட்டம்.
அப்போ அந்த நேரத்துக்கு ஒரு தனிப்பட்ட ஆற்றல் இருக்குன்னு சொல்றீங்களா? வெறும் அமைதியா இருக்கிறத தாண்டி?
நிச்சயமா. யோசிச்சு பாருங்க, அந்த நேரத்துல உலகத்தோட அன்றாட பரபரப்பும் இரைச்சலும் இன்னும் தொடங்கி இருக்காது.
உண்மைதான்.
வண்டிகளோட சத்தம், மனிதர்களோட பேச்சு, ஏன் உங்க மனசுக்குள்ளேயே ஓடுற தேவையற்ற எண்ணங்களோட வேகம் கூட குறைவா இருக்கும். பிரபஞ்சமே ஒரு விதமான தியான நிலையில இருக்கிற மாதிரி ஒரு சூழல்.
அப்படியா?
அந்த அமைதியான சூழல் உங்க மனசு ஒருமுகப்படுத்துறதுக்கு ஒரு அருமையான களம் அமைச்சு கொடுக்குது. அதனாலதான் அதை போற்றுதற்குரியதுன்னு சொல்றாரு. அந்த நேரத்துல நீங்க விழித்திருந்தாலே அந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலோட உங்களை இணைச்சிக்கிறீங்க.
சரி, இந்த அழகான தொடக்கத்துக்கு பிறகு அடுத்த வரியே கொஞ்சம் கடுமையா இருக்கு. அப்பொழுது தூங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு அருள் துறையிலோ பொருள் துறையிலோ முன்னேற்றம் இல்லை.
ஆமா.
இது ஒரு எச்சரிக்கை மாதிரி இருக்கு. முன்னேற்றம் குறைவா இருக்குன்னு சொல்லல, முன்னேற்றமே இல்லைன்னு ரொம்ப கட் அண்ட் ரைட்டா சொல்றாரு. இது கொஞ்சம் ஓவரா இல்லையா?
ஆமா, கேட்கறதுக்கு ரொம்ப கடுமையான கூற்றுதான். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான உளவியல் இருக்கு.
ஒரு நாளுங்கிறது ஒரு சின்ன வாழ்க்கை மாதிரி.
சரி.
அந்த நாளோட தொடக்கம் சரியா அமையலன்னா நாள் முழுக்க நீங்க ஒரு விதமான தடுமாற்றத்தோட இருக்க வேண்டியிருக்கும். இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், அவர் ரெண்டு துறைகளையும் குறிப்பிடுறது தான்.
அருள்துறை, பொருள்துறை.
ஆமா, அருள்துறைன்னா ஆன்மீகம், தியானம், மன அமைதி. பொருள்துறைனா உங்க வேலை, தொழில், படிப்பு, பணம் சம்பாதிக்கிறதுன்னு எல்லாமே.
ஆமா, அதுதான் என்னைய ரொம்ப யோசிக்க வச்சது. பொதுவா காலையில எந்திரிக்கிறதுனா சாமி கும்பிட, தியானம் பண்ணன்னு மட்டும்தானே சொல்லுவாங்க.
கரெக்டு.
ஆனா இங்க உங்க கெரியர், உங்க ஃபைனான்ஸ்லயும் முன்னேற்றம் இருக்காதுன்னு இணைச்சு பேசுறது இந்த விஷயத்துக்கு ஒரு புதிய பரிமாணத்தை கொடுக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 70 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட இந்த வரி இன்னைக்கு நாம பேசுற ஹோலிஸ்டிக் வெல்னஸ் அல்லது மைண்ட்ஃபுல்னஸ் ஃபார் ப்ரொடக்டிவிட்டிங்கிற நவீன ஆசையங்களோட நேரடியா பொருந்துது.
ஓ, அப்படியா?
ஆமா, இன்னைக்கு ஒரு பெரிய கம்பெனியோட CEO காலையில தியானம் செய்யறதுக்கும் ஒரு ஆசிரமத்துல இருக்கிற முனிவர் தியானம் செய்யறதுக்கும் உள்ள நோக்கம் வேறையா இருக்கலாம். ஆனா அடிப்படை செயல் ஒண்ணுதான்.
மனத ஒருமுகப்படுத்துறது.
அதேதான். அந்த பாலத்தை சித்துப்பாவனந்தர் அப்பவே போட்டிருக்கார். அருள்துறையும் பொருள்துறையும் தனித்தனி இல்ல, ஒன்னோடு ஒன்னு பிணைஞ்சிருக்குன்னு சொல்றார்.
இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? காலையில எந்திரிக்கிறது எப்படி என்னோட வேலைத்திறனை அதிகப்படுத்தும்?
ஒரு உதாரணத்தோட யோசிப்போம். நீங்க ஒரு பந்தயத்துல ஓட போறீங்க. போட்டி காலையில 6 மணிக்கு தொடங்குது.
சரி.
நீங்க சரியா 6 மணிக்கு அவசர அவசரமா ஓடி வந்தா என்னாகும்? உங்களுக்கு வார்ம் அப் பண்ண நேரம் இருக்காது, மனசளவுல தயாராக முடியாது, உங்க முழு திறமையும் காட்ட முடியாது.
ஆமா, பதட்டமா இருக்கும்.
ஆனா நீங்க 5 மணிக்கே வந்து நிதானமா தயாராகி மனதை ஒருமுகப்படுத்தி நின்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பல மடங்கு அதிகமாகும் இல்லையா?
நிச்சயமா.
இந்த பிரம்ம முகூர்த்தத்துல விழிக்கிறதுங்கிறது அந்த நாளுக்கான பந்தயத்துல நீங்க 1 மணி நேரம் முன்னாடியே தயாராகிறது மாதிரி. அந்த நேரத்துல கிடைக்கிற தெளிவு உங்க நாள் முழுக்க எடுக்க போற முக்கியமான முடிவுகளுக்கு அடித்தளமா அமையுது. அந்த தயாரிப்பு இல்லாத போதுதான் நாள் முழுக்க நீங்க பிரச்சனைகளை துரத்திக்கிட்டே ஓட வேண்டியிருக்கும். அதையே தான் அவர் முன்னேற்றம் இல்லைன்னு அழுத்தமா சொல்றார்.
அந்த முன்னேற்றம் இல்லைங்கிற எச்சரிக்கை கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கு. ஆனா வெறும் பயமுறுத்தி நிறுத்தாம இதுக்கு நேர்மாறான ஒரு பெரிய வாக்குறுதியையும் அடுத்த வரியிலேயே குடுக்கறாரு இல்லையா?
ஆமா, அதுதான் இதுல இருக்கிற அழகு.
வைகறையில் விழித்தெழுந்திருப்பவர்க்கு எல்லாவித முன்னேற்றமும் உண்டு. இது முந்தைய வாக்கியத்துக்கு 100% எதிர்மறையானது.
ஆமா, அந்த வார்த்தை பிரயோகத்தை கவனிங்க. எல்லாவித முன்னேற்றமும். ஏதோ ஒரு குறிப்பிட்ட துறையில மட்டும் சொல்லல, இது ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி.
அதாவது வாழ்க்கையோட எல்லா அம்சங்களையும் சொல்றார்.
ஆமா, உங்க உடல் நலம், மனநலம், உங்க உறவுகள், தொழில், ஆன்மீக தேடல்னு எல்லாமே. வைகறை பொழுதுங்கிறது இயற்கையே ஒரு புது தொடக்கத்துக்கு தயாராகிற நேரம். பறவைகள் பாட ஆரம்பிக்கும், பூக்கள் மெதுவா விரியும். அந்த புத்துணர்ச்சியான நேரத்துல நீங்க விழித்தெழும்போது இயற்கையோட அந்த நேர்மறை ஆற்றலோட உங்களை நீங்களே இணைச்சுக்கிறீங்க. இது ஏதோ கவித்துவமான கற்பனை இல்ல.
ஓ.
உங்க மூளையோட செயல்பாடு அந்த நேரத்துல ரொம்ப தீவிரமா, அதே சமயம் தெளிவா இருக்கும்னு விஞ்ஞான ரீதியாவும் நிரூபிச்சிருக்காங்க.
நான் ஒரு நாள் அதிகாலையில எழுந்திருக்க முயற்சி செஞ்சேன். அந்த அமைதி ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம 10 நிமிஷத்துல மறுபடியும் தூங்கிட்டேன்.
ஹாஹா, இது நிறைய பேருக்கு நடக்கும்.
அப்ப வெறும் எந்திரிக்கிறது மட்டும் போதாது, அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்துறோங்கிறது தான் முக்கியம்னு தோணுது.
மிக அருமையான பாயிண்ட். நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. வெறும் விழித்திருப்பது மட்டும் போதாது. முதல் வரிய மறுபடியும் ஞாபகப்படுத்தி பாருங்க.
உன்னை போற்றுதற்குரிய பிரம்ம முகூர்த்தம்.
ஆமா, அதாவது விழித்திருப்பது ஒரு நோக்கத்தோட இருக்கணும். அந்த நோக்கம்தான் முக்கியம். அந்த நேரத்துல நீங்க ஒரு புத்தகத்தை படிக்கலாம், அடுத்த நாளுக்கான திட்டமிடல் செய்யலாம், உடற்பயிற்சி செய்யலாம், அல்லது வெறுமனே அமைதியா உட்கார்ந்து தியானம் செய்யலாம்.
சரி.
நீங்க எந்த செயலை செஞ்சாலும் அது மத்த நேரங்கள்ல செய்யறதை விட பல மடங்கு அதிக பலனை தரும். ஒரு மாணவர் அந்த நேரத்துல படிச்சா கவனம் சிதறாது. ஒரு தொழில் முனைவோர் யோசிச்சா புது புது ஐடியாக்கள் வரும். அந்த பலன்களோட கூட்டுத்தொகை தான் எல்லாவித முன்னேற்றமும் நீங்க சொல்லப்படுது.
சரி, இப்போ இந்த குறிப்போட கடைசி பகுதிக்கு வரும். இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சடார்னு ஏன் எங்க மாணிக்கவாசகர் வராரு?
ஆமா.
இந்த குறிப்பு ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயேங்கிற திருவெம்பாவை பாடலோட ஒரு வரியோட முடியுது. இது இந்த மொத்த பத்திக்கும் ஒரு ஆழமான அர்த்தத்தை கொடுக்குது.
நிச்சயமா. இதுதான் இந்த குறிப்போட உச்சகட்டம். சுவாமி சித்பவானந்தர் அதிகாலையில் எந்திரிக்கிறதுங்கிறத ஒரு சுய முன்னேற்ற உத்தியா மட்டும் சொல்லல.
ஓ,
இது பல நூறு வருஷமா நம்ம மரபுல ஊறிப்போன ஒரு பக்தி பழக்கம்னு நமக்கு ஞாபகப்படுத்துறார். மாணிக்க வாசகரோட திருவெம்பாவை அதிகாலையில இறைவனை துயிலெழுப்புற பாடல்களோட தொகுப்பு.
திருப்பள்ளி எழுச்சி.
ஆமா, ஒருத்தர் எழுந்து மத்தவங்களே எழுப்பிக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து இறைவனை காண போறதுதான் அதோட அடிப்படை. அந்த பாரம்பரியத்தோட ஒரு பகுதியா நம்மையும் மாத்துறார்.
அப்படியா? நான் இவ்வளோ நாள் திருப்பள்ளி எழுச்சினா கோயில்ல சாமி எழுப்புறதுன்னு மட்டும்தான் நினைச்சிருந்தேன். ஆனா நீங்க சொல்றத பார்த்தா அது நமக்கு நாமே செஞ்சுக்கிற ஒரு சடங்கு மாதிரி இருக்கே.
அருமை. அதுதான் அதோட உள்ளார்ந்த அர்த்தம். இதுல ரெண்டு விதமான பார்வை இருக்கு. ஒன்னு, நீங்க சொன்ன மாதிரி கோயில்ல அதிகாலையில இறைவனை துயிலெழுப்புற திருப்பள்ளி எழுச்சிங்கிற புனிதமான சடங்குல நாமும் பங்கெடுக்கிறோம்.
சரி.
ஆனா இன்னொரு பார்வை இன்னும் ஆழமானது. எம்பெருமான் அப்படிங்கிறது வெளியில இருக்கிற ஒரு சிலை மட்டுமல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற தெய்வீக ஆற்றலும் தான். அந்த ஆன்ம சக்தி தான்.
ஓஹோ.
பள்ளி எழுந்தருளாயே நீங்க பாடும்போது உங்களுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த அளப்பரிய சக்திய, அந்த தெய்வீக ஆற்றலை நீங்க விழிக்க சொல்றீங்க.
வாவ்.
உங்க அலாரத்தை அணைச்சிட்டு நீங்க எந்திரிக்கிற செயல் உங்களுக்குள் இருக்கும் இறைவனை நீங்க தட்டி எழுப்புற ஒரு மகத்தான செயலா மாறுது.
வாவ், இது ஒரு முற்றிலும் புதிய பார்வை. அப்போ என்னோட தினசரி செயல் ஒரு பிரபஞ்ச அளவிலான சடங்கோட ஒரு பகுதியா மாறுது.
ஆமாம்.
இந்த ஒரு வரிய சேர்த்ததுனால அதிகாலையில எந்திரிக்கிறதுங்கிற பழக்கம் ஒரு ஆன்மீக சாதனையா, ஒரு வழிபாடாவே மாறிடுது.
ஆமாம். அதோட அந்த வரியோட முதல் பகுதியை பாருங்க. ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும்.
அதாவது நமது குறைகளை, பாவங்களை, தவறுகளை எல்லாம் நீக்கி நம்மை ஆளும் இறைவனை எழுப்புகிறோம். இதுல மறைஞ்சிருக்கிற நம்பிக்கை என்னன்னா, நீங்க அதிகாலையில விழித்தெழும்போதே உங்க குறைகளை நீக்கிக் கொள்வதற்கான ஆற்றலையும் சேர்த்து பெறுகிறீர்கள் என்பதுதான்.
ஓ, ஒவ்வொரு நாளும் ஒரு புது தொடக்கம் மாதிரி.
அதேதான், ஒவ்வொரு நாளும் ஒரு புது பிறவி மாதிரி. முந்தின நாள் தவறுகளை கடந்து ஒரு தூய்மையான தொடக்கத்தை உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிறீங்க.
சுவாரஸ்யமா இருக்கு. இந்த யோசனை நம்ம ஊர்ல மட்டும்தான் இருக்கா, இல்ல உலக அளவுல வேற கலாச்சாரங்கள்லயும் இது மாதிரி கருத்துக்கள் இருக்கா?
நல்ல கேள்வி. சுவாமி சித்பவானந்தர் இதை ஒரு ஆன்மீக கண்ணோட்டத்துல பார்க்கறார். ஆனா இதே விஷயத்தை பெஞ்சமின் பிராங்க்லின் தன்னோட போர் ரிச்சர்ட்ஸ் ஆல்மனாக்ல ரொம்ப எளிமையா நடைமுறைக்கு ஏத்த மாதிரி சொல்றார்.
Early to bed and early to rise.
ஆமா, makes a man healthy, wealthy and wise. அதாவது சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எழுந்தால் ஒரு மனிதன் ஆரோக்கியமாகவும் செல்வந்தனாகவும் புத்திசாலியாகவும் ஆவான். ரெண்டு பேருமே ஒரே பழக்கத்தை பத்தி பேசினாலும் அவங்க கொடுக்கிற காரணம் எவ்வளவு வித்தியாசமா இருக்கு பாருங்க. மாணிக்கவாசகர் ஏதங்கள் அறுத்து ஆண்டருள் புரிய எழ சொல்றார்.
சரி.
பெஞ்சமின் பிராங்க்லின் ஆரோக்கியமா, வசதியா, அறிவாளியா இருக்க எழ சொல்றார். ஒன்னு அருள்துறை, இன்னொன்னு பொருள்துறை. ஆனா சித்பவானந்தர் ரெண்டையும் இணைச்சு ரெண்டுக்குமே இதுதான் வழின்னு சொல்றார்.
ஆக சுவாமி சித்பவானந்தரோட இந்த ஒரு சின்ன பத்தியிலிருந்து நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, பிரம்ம முகூர்த்தத்துல விழித்திருப்பதுங்கிறது வெறும் உடலுக்கு நல்லதுங்கிறத தாண்டி உங்க மனசுக்கு, உங்க ஆன்மாவுக்கு, ஏன் உங்க பேங்க் பேலன்ஸுக்கு கூட நல்லதுன்னு சொல்லப்படுது.
ஆமா.
இது மாணிக்கவாசகர் காலத்திலிருந்து பெஞ்சமின் பிராங்க்லின் காலம் வரைக்கும் வெவ்வேறு வடிவங்கள்ல சொல்லப்பட்ட ஒரு உலக பொதுவான உண்மை.
ஆமா. இந்த கலந்துரையாடலோட இறுதியில உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த ஆதாரம் எப்ப விழிக்கணும்னு சொல்லுது, மாணிக்கவாசகர் வரிகள் மூலமா ஏன் விழிக்கணும்னு சொல்லுது. ஆனா நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் இதுதான். நீங்க காலையில அலாரம் அடிச்சதும் அதை ஸ்னூஸ் பட்டன் தட்டிட்டு மறுபடியும் தூங்குறதுக்கும், உடனே எழுந்து உட்கார்ந்து ஒரு நிமிஷம் அமைதியா இருக்கிறதுக்கும் இடையில ஒரு சின்ன தேர்வு இருக்கு.
ஆமா, தினமும் நடக்கிற தேர்வு.
ஒரு தேர்வு உங்களை பழையபடியே இருக்க வைக்குது. இன்னொரு தேர்வு எல்லாவித முன்னேற்றத்துக்கும் கதவு திறக்குது. அந்த அதிகாலை நேரத்துல விழித்திருக்கும் செயலை போலவே அந்த செயலை செய்ய நீங்க எடுக்கிற அந்த முதல் முடிவும் உங்க முன்னேற்றத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கலாம். இதை யோசிச்சு பாருங்க.